உலகம் முழுதும் வாழக்கூடிய sri varahi bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் சுதா பாஸ்கரனின் நமஸ்காரங்கள். அன்றாட லைஃப்ல நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கான சந்தேகங்கள் பற்றிய தெளிவுகளை தருவதற்காக உயர்திரு ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள் நம்மோட இருக்காங்க. வாங்க, அதை பற்றின தெளிவுகளை நம்ம அவரிடமிருந்து பெறலாம். நமஸ்காரம் சார்.
நமச்சிவாயம்மா. ஜெய் வராகி, ஜெய் வராகி.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அருமை அருமை, நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே. இப்போ நம்ம மக்கள் கிட்ட வந்து நிறைய குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனை வர்றது, பெண்கள் கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா என் கணவர் ஒழுங்கா வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, என் பசங்க ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டுல சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வீட்டுல நிறைய பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வா நம்ம ஏதாவது பலன் சொல்ல முடியுமா?
பரிகாரங்கள் கேட்குறேன்.
பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா?
முதல்ல உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. ஏமா இல்லை, தாராளமாக நம்ம நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நிறைய வழி காமிச்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு கிடையாது. பொதுவாகவே எல்லா வகையிலும் உயர்ந்த ஒரு தர்மம் நம்மளுடைய மதம்னு சொல்கிறேன் இல்லையா, நம்மளது மதமே கிடையாது. இந்து மதம்னு ஒன்று இல்லவே இல்லை. நம்மளுடையது தர்மம். இதுதான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும், இந்த கோடை தாண்டி செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வரைமுறைகளை வகுத்து நம்முடைய ரிஷிகள், இது நீங்களோ நானோ உருவாக்குனது கிடையாது. வழி வழியாக நம்முடைய ரிஷிமார்கள் இந்த தர்மத்தை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. இது வாழ்வியல் தர்மம், அவ்வளோதான். குடும்ப கஷ்டம் வராமல் இருக்கணும்னா நம்முடைய இந்து தர்மம் என்ன சொல்வதோ அதை அப்படி நடந்துக்கிட்டாலே கஷ்டம் வராது. அதுதான் ஆசை அறுபடு, ஆசை அறுபடு அப்படின்னு யார் சொன்னாங்க உங்களுக்கு? ஔவையார் சொல்லியிருக்கிறார். ஆசை அறுபடு, ஈசனோடு ஆயினும் ஆசை அறுபடு. சிவபெருமான் மீதே ஒரு பாசம் வச்சிருந்தா கூட நீ பாசம் ரொம்ப வைக்காத அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போது இந்த குடும்ப கஷ்டம், குடும்ப கஷ்டம் தீருவதற்கு நாம் என்ன செய்யணும்? இதுதான் பல பேருடைய கேள்வியாக இருக்குது. அதை நீங்கள் கேட்டிருக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
ரொம்ப எளிமையான பரிகாரம், வீட்டிலே இருந்து அழ அழகாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். ஒரு முறை காஞ்சி mahaperiyava, எப்பொழுதுமே காஞ்சி மடத்தில் எல்லா இடத்துலையும் எப்படி தீபம் ஏற்றுவார்களோ அதே போல் காஞ்சி மடத்துலேயும் அன்றைக்கி கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, எனக்கு ஒரு பதிமூணு வயசுல பதினாலு வயசு இருக்கும்.
அந்த சமயத்தில் நான் வந்து மடத்தில் இருக்கிறேன், பாடசாலையில் படிப்பதற்காக நான் அங்கே மடத்தில் இருக்கிறேன். சின்ன குழந்தை நான், அப்போது பதினாலு வயசு பையன் அப்படி வச்சுக்கோங்களேன். அப்போது காஞ்சி mahaperiyava என்ன பண்ணுறாரு, எப்பயுமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. சந்திரமௌலீஸ்வரர் பூஜை நடக்கும், சாயந்தரம் விசேஷமாக நடக்கும். அதன் பிறகு இவர் போய் குளிச்சுட்டு சாயந்தரம் வந்த உடனே இவங்க எல்லாம் தீபம்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஜம்முன்னு கூட இருக்கக்கூடிய சிஷ்யர்கள் எல்லாம் அவர் வந்த உடனே அந்த சந்திரமௌலீஸ்வரருக்கு ஒரு பூஜை, சோடச உபச்சாரங்கள் செய்வித்து இவர் தீபம் ஏற்றினார்னா அப்புறம் சுற்றி எல்லாரும் அதை ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதை போல அன்றைய தினம் எனக்கு இன்னும் கூட அன்றைக்கி அந்த நடந்த சம்பவங்கள், அந்த நிகழ்ச்சியெல்லாம் அப்படியே படமாக பிம்பமாக எனக்கு மனசுக்குள்ளே இன்னும் கூட காட்சியாக தெரியுது. அப்போ அதே போல் அன்றைய தினம் கார்த்திகை தீபம், சாமி வராங்க, குளிச்சுட்டு வராங்க, எல்லாம் பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. பூஜை ரெடி ஆகுது. சோடச உபச்சாரங்கள் செய்வித்து தூபதீப நைவேத்தியம் அர்ச்சனைகள் செய்வித்து, ஒரு பக்கம் வேத மந்திரங்கள், மந்திர புஷ்பம், சூக்தங்கள், இதெல்லாம் கணபதி உபநிஷத்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது mahaperiyava என்ன பண்ணுறாருன்னா தீபம் ஏற்றுறா. தீபம் ஏற்ற உடனே மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டு அது சுற்றி மடத்தை சுற்றி எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றுறாங்க. இதில் என்ன விசேஷம்னா, எல்லாரும் கையில் வந்து அவங்கவுங்க உங்களுக்கே தெரியும், பெரியவாளை பார்க்க போகும்போது பொதுவாகவே எந்த வீட்டுக்கு போனாலும் வெறுங்கையோடு போகக்கூடாது. சாதாரணமாக எந்த வீட்டுக்கு போனாலும் வெறுங்கையோடு போகக்கூடாது, ஒரு பூ பழத்தோடு தான் நம்ம போகணும். அப்போது அது எந்த வீடாக இருந்தாலும் அது பாருங்க, நம்ம தர்மம் எதையெல்லாம் சொல்லி கொடுக்குது பாருங்க, எதையெல்லாம் நம்ம தர்மம் சொல்லி கொடுக்குது பாருங்க. அது எந்த வீடாக இருந்தாலும், ஒரு துக்க வீடாக இருந்தால் கூட அங்கே ஒரு பூ வாங்கிட்டு போங்க, எங்கே போனாலும் வெறுங்கையோடு போகாத. இதெல்லாம் வேற எந்த தர்மமும் சொல்லி கொடுக்காது. நம்ம தர்மத்துடைய ஒரு வசந்த ஒரு பண்பு. அப்போ அதை போல் அன்றைய தினம் பெரியவங்களை பார்க்கறதுக்காக, பெரியவாளை பார்க்கறதுக்காக எல்லாரும் அவங்க அவங்க தட்டில் பூ பழம் தட்டு எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா உயர் விலை உயர்ந்த பொருட்கள், ட்ரை ஃப்ரூட்ஸு, முந்திரி, திராட்சை, பாதாம், அதெல்லாம் அப்படி கிஃப்ட் பேக் மாதிரிலாம் செய்து, இன்னொருத்தர் மூங்கில் தட்டு நிறைய பழங்கள், ஒருத்தர் பெரிய வில்வ மாலை, இப்படி அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ப, மனசுக்கு ஏற்ப, அவரவர்களுடைய பக்திக்கு ஏற்ப காஞ்சி பெரியவரை எப்படிலாம் ஆராதனை செய்கிறார்களோ, மனசில் வந்து பூஜிக்கிறார்களோ, அதை வந்து வெளிப்படுத்தும் விதமாக அவங்க கையில் இருக்கக்கூடிய பொருள் அவங்க பக்தியே பிரதிபலிக்குது. இதில் அப்போவே அந்த பாட்டிக்கு வந்து ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே இருக்கும். நல்லா ஜம்முன்னு அந்த காவி, அந்த நல்லா அந்த பிக்சர் ஞாபகம் இருக்குது. கையில் ஒரே ஒரு மட்டை தேங்காய், கையில் ஒரே ஒரு மட்டை தேங்காய், வேறு எதுவுமே கிடையாது. இவங்க பார்த்தீங்கன்னா விதவிதமாக வச்சுட்டு இருக்காங்க. பூ என்ன, மாலைகள் என்ன, ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன, ஆப்பிள், மாதுளை, விலை உயர்ந்த பொருட்கள்லாம் கிஃப்ட் கையில் வச்சுட்டு இருக்காங்க. இந்த பாட்டி ஒரே ஒரு மட்டை தேங்காய். இன்றைக்கி ஒரு மட்டை தேங்காய் வாங்கினா அதிகபட்சம் ஐம்பது ரூபாய், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. அப்போ அன்றைக்கி அதனுடைய விலை இன்னும் கம்மியாக இருந்திருக்கும். அப்போது எல்லாரும் வரிசலாக வந்துட்டு இருக்காங்க, பார்க்குறாங்க. இந்த பெரியவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படி கூப்பிட்டு கூட நிற்கிறவன்கிட்ட சொல்லி ஏதோ சொல்கிறார். அந்த கூட நேராக போனார். அந்த பாட்டியை கூப்பிட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிட்டார். இந்த பாட்டி கடைசியில் நின்றுந்தாங்க. அப்போ இவங்க பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்ம இவ்வளோ பெரிய பெரிய விஷயங்கள் நம்ம ரெண்டாயிரரூபா, மூணாயிரரூபா, அஞ்சாயிரரூபா, பத்தாயிரரூபான்னு சொல்லி பெருசாக செலவு பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த பாட்டிமா வந்து ஒரே ஒரு தேங்காய், ஒரு முப்பது ரூபா மதிப்புக்கு ஒரு தேங்காய் கையில் வச்சுருங்க, பாட்டியை முன்னாடி கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய பார்வையும் அந்த பாட்டி மீது விழுது. அப்போது அந்த பாட்டியை பேர் சொல்லி கூப்பிட்றார். என்ன அம்புஜம், நல்லா இருக்கியா? தேங்காய் கொடுக்கறதுக்காக வந்திருக்கியா? இதை கொண்டு போயிட்டு உங்களுடைய சகோதரன்கிட்ட கொடு, அல்லது உங்கள் பேத்திகள்கிட்ட கொடு, அவள்கிட்ட கொடுத்து அவள் கூட பிறந்த வாழ்க்கை அதை கொடுக்க சொல்லு. அப்படி கொடுத்தானாக்கா சகோதர ஒற்றுமை, குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் அப்படின்னு அந்த தேங்காவை தொட்டு ஆசீர்வாதம் பண்றார். பார்த்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அந்த பாட்டியை பேர் சொல்லி கூப்பிடுவதோடு அந்த பாட்டி தினந்தோறும் வந்து பெரியவாளை தரிசனம் செஞ்சுட்டு தள்ளி நின்று தரிசனம் செஞ்சுட்டு போயிடுவாளாம். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, கார்த்திகை தீபம் என்று உங்க கூட பிறந்தவங்களுக்கு, அது அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், குறிப்பா பெண்கள் இருப்பார்களே ஆனால், உங்க வீட்டில் பெண்கள் இருப்பார்களே ஆனால், ஒரு அக்காவாக இருக்கலாம், ஆனால் பத்து அக்காவாக இருக்கட்டும், பதினஞ்சு தங்கையாக இருக்கட்டுமேங்க. அன்றைய தினம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு வெத்தலை பாக்கு பூ பழம், ஒரு மட்டை தேங்காய். மட்டை தேங்காய்னா பூர்ண பழம்னு சொல்லுவாங்க. குரு தட்சணை கொடுக்கும்போது எப்பொழுதுமே முழு தேங்காய், முழு தேங்காய்னா மரத்துலேருந்து பறித்து அந்த பச்சை ஓலையோட அந்த ஓடோட இருக்கும் அது.
அந்த பச்சை ஓலையை கூட பிரிச்சிருக்கக்கூடாது. அது மேலே ஒரு காம்பு இருக்கும் இல்லையா, ஜாயிண்ட் காம்பு, அந்த காம்பையும் கட் பண்ணியிருக்கக்கூடாது. அந்த தேங்காய்க்கு பேர் பூரண பழம். இப்போ இளநீ எப்படி இருக்கு? இளநீ வெட்டினா தானே மேலே உள்ள அந்த போர்டுலாம் போகுது. அந்த மாதிரி இளநீ மாதிரி அந்த முழு தேங்காவாக இருக்கணும். அந்த தேங்காய்க்கு பேர் பூர்ண பழம் அப்படின்னு பேர். பூர்ண பலம்னு சொல்லலாம், பூர்ண பழம்னு சொல்லலாம். அந்த பூர்ண பழத்தை கொடுத்தால் பூர்ண பலம் கிடைக்கும். இவ்வளவுதான் விஷயம். இதை நான் சொல்லலைங்க, காஞ்சி mahaperiyava சொன்னது. என் கண் முன்னார நான் பார்த்து ரசித்தது. அந்த சிறு வயசுல நடந்த சம்பவம் இன்னைக்கும் என் மனசுக்குள்ள அந்த இளமை ஊஞ்சல் ஆடுகிறதுன்னு சொல்லுவாங்களே, அது போல அந்த பிக்சர் வந்து நல்லா இன்னும் கூட எனக்கு முன்னாடி நின்று தெரியுது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்க கூட பிறந்தவங்க இருப்பார்களே ஆனால், நீங்க தான் வீட்டுக்கு பெரிய பையன், தம்பி இருக்காருங்க, அன்னைக்கு ஒரு வெத்தலை பாக்கு, பூ, பழம், ஒரு பூர்ண தேங்காய் வச்சு காத்தாலே போயிட்டு வந்துருங்க. வீட்டில் உங்கள் வீட்டில் விளக்கேற்றணும்ல, சாயந்தரம் நேரம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுங்க, காலம்பரே கிளம்பிடுங்க. எண்ணெய் வாங்கி கொடுக்கக்கூடாது, அது யாரும் வாங்கிக்க மாட்டாங்க. எண்ணெய் வாங்கி தரக்கூடாது. ஒரு ஆயிரம் ரூபா பைசா வைங்க அதில் சார், ஒரு ஆயிரம் ரூபா பைசா வைங்க சார். அதில் வச்சுட்டு நல்லா ஒரு கிலோ வெல்லம் வைங்க. இருந்தாம்மா ஒரு சக்கரை பொங்கல் பண்ணிக்கோமா, இதை வச்சு சாமிக்கு சாயந்தரம் நைவேத்தியம் பண்ணுமா, நம்ம தீபத்துடைய ஆசீர்வாதமா, அண்ணனுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி ஒரு முழு தேங்காவும் வச்சு உடன் பிறந்தவர்களுக்கு கொடுப்பீர்களே ஆனால், அதுவும் அந்த கார்த்திகை தீபம் அந்த தானம் செய்வீர்களே ஆனால் உடன் பிறந்தவர்களுக்கு. சரி, எனக்கு அக்கா தங்கையே கிடையாதுங்க அப்படின்னா பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கலாம், ஏற்று வீட்டுக்கு கொடுக்கலாம், நைபருக்கு கொடுக்கலாம். நான் வெளிநாட்டில் இருக்கிறேங்க, அங்கேயும் இந்த தானம் செய்யலாம். தேங்காய் கிடைக்கலையா, முழுமையான உரிச்ச தேங்காய் கொடுங்க, தப்பு கிடையாது, அது கிடைக்கும். அங்கே யாரும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்களா, அதை அப்படியே ஒரு தட்சணை வச்சு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அந்த குருமார்களுக்கு குரு தட்சணையாக கொடுங்கள். புரியுதா? அப்ப அந்த கார்த்திகை தீபம் என்று குடும்ப கஷ்டம் விலக வேண்டும் என்று சொன்னால், அல்லது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு குறையணும், வறுமை நீங்கணும், குறிப்பாக இந்த குடும்பத்தில் மாமனார், மாமியார், கணவர் அல்லது மனைவி இவங்களோடு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையணும், மனக்கசப்புகள் குறையணும், அந்த கிளேசங்கள் விலகி ஒரு மனசுல மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பூரண தேங்காயை தானம் கொடுத்து பாருங்கள். எனக்கு நான் பார்த்து அறிந்த அல்லது நான் உணர்ந்த ஒரு உண்மையை இந்த தளத்தின் மூலமாக உலக மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன்.
சார், இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். கூட பிறந்த தங்கை அக்கா இருக்காங்க, பட் போய் கொடுக்குற கிட்டத்துல இல்லை, வெளி ஊர்ல இருக்காங்க, வெளிநாட்டுல இருக்காங்க அப்படின்னு இருக்க மக்களுக்கெல்லாம் இதை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுங்க?
<laughs> கண்டிப்பா அருமையான கேள்வி. அதேதாம்மா, இப்போதான் உங்களுக்கு டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் ஜிபே பண்ணுங்க.
இல்ல, கொடுக்குற அந்த தேங்காய் கொடுக்கறது தான் பலன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந் அதுக்காக கேட்கறேன்.
இல்லை, இப்போ அது வந்து இப்போ நாம் இப்போ லோக்கலாக இருந்தாலும் நீங்கள் போர்ட்டலில் கொடுத்து விடுங்க, சரியா?
ஆமா. ம்
தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, தங்கை வந்து திருநெல்வேலியில் இருக்காங்க, அப்படி வச்சுப்போம், புரியுதுங்களா?
ம்
முடிஞ்சால் ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி நேரில் போய் கொடுத்துட்டு வந்துடுங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் கொடுத்துட்டு வாங்க. மதுரைக்கு இருக்காங்க, நீங்கள் மதுரையில் இருக்காங்க இருக்கீங்க, உங்களுடைய அக்கா தங்கை மெட்ராஸில் இருக்காங்க, ஒரு முறை வந்துட்டு போயிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ராத்திரி ட்ரெயின் ஏறுங்க, ஞாயிற்றுக்கிழமை காலைல அவங்க வீட்டில் கொடுத்துட்டு மதியானம் சாப்பிட்டு சாயந்தரம் ட்ரெயின் ஏறுங்க, திங்கக்கிழமை வேலைக்கு போயிடலாம். இது மூலமாக ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அண்ணன் வந்துட்டு போச்சு, என்ன சொல்லுவோம் உங்கள் தங்கச்சி? அண்ணன் வந்துட்டு போச்சு, பாவம் இவ்வளோ தூரம் இதுக்கோசரம் வந்திருக்கு, இந்த வருஷம் பூரா உங்களை வாழ்த்தும், இந்த வருஷம் முழுவதும் அந்த எண்ண அலைகள் உங்களை வாழ்த்தும்.
கண்டிப்பா.
அது மூலியமா பல கஷ்டங்கள் விலகும். ஏன்னா வீட்டில் பிறந்த பொண்ணு மகிழ்ச்சியாக இருந்தால் தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வீட்டில் பிறந்த பொண்ணு உங்களை வாழ்த்த, வாய் நிறைய வாழ்த்தணும். எங்கள் அண்ணன் வந்துட்டு போச்சு, என் தம்பி வந்துட்டு போச்சு, என் தம்பி கொடுத்துட்டு போச்சு. அது அஞ்சு ரூபா காசாக இருக்கலாம், பத்து ரூபா பணமாக இருக்கலாம், வெறும் வெத்தலை பாக்கா கூட இருக்கலாம். என் தம்பி வந்துட்டு போச்சுங்க, வச்சு தாம்பூலம் வச்சு கொடுத்துட்டு போச்சுங்க. எவ்வளோன்னு யாரும் கேட்க போகிறதில்ல. வேணும்னா வீட்டுக்காரர் ஏதாவது விதண்டா வந்து கேட்கலாம். ஆனாலுமே கூட அந்த மாதிரி உறவு முறைகளுக்கு வச்சு கொடுக்கும்போது அக்கா தங்கை இல்லை மச்சினிக்கு எடுத்து கொடுங்க சார். யாருமே இல்லைன்னா கோவில் குருக்கள், நான் வயசானவங்க பேரண்ட்டு, கோவில் குருக்களுக்கு கொண்டு போய் கொடு தட்சணை வச்சு கொடுங்க. ஒரு வெத்தலை பாக்க பழம் வச்சு ஒரு தேங்காய் வச்சு முடிஞ்சால் ஒரு வஸ்திரம் எடுத்து வச்சு கோவில் குருக்களுக்கு கொண்டு போய் கொடுங்க.
அவ்வளோ ஒரு நன்மை. இந்த வருடம் முழுவதும் உங்களை அந்த புண்ணியம் காப்பாற்றும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
அருமை சார், அருமை, அருமையாக விளக்கம் தந்தீங்க. எங்களோட சந்தேகங்களுக்கான தீர்வு ரொம்ப அருமையா தெளிவா எங்களுக்கு கிடைச்சதுல எங்களுக்கும் மகிழ்ச்சி. இது போல இன்னும் பல ஐயங்களுக்கான தீர்வுகளை உங்க மூலமா நாங்க தெரிஞ்சுக்க விரும்புறோம்.
சந்தேகங்கள்.
வேற ஒரு பதிவுல அடுத்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம். ஜெய் வராகி.